அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு வருட கிரகங்களும் நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகிறார். சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு வக்கரகதியில் சனி பகவான் வந்து பின்னோக்கி இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து ஆவணி மாதம் மூன்றாம் தேதி குருபகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நான்கு வருட கிரகங்கள் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகும்போது கன்னி ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். ஒம்பது நவகிரகங்களில் கேது வந்து யார் அப்படின்னா அம்மா, அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அம்மா, அப்படியே அம்மாவுடைய வம்சாவளியை குறிக்கக்கூடியவர். ஜென்ம ராசியிலே கேது வரும்போது பெரும்பாலும் வந்து குடும்ப பெண்களுக்கு அதிக தொந்தரவுகள் வரும். தம்பதியருக்குள் பிரிவினை ஏற்படுத்தும். பெற்ற தாய்க்கு மனக்குழப்பங்கள் ஏற்படும். இந்த ராசிக்காரர்களால் அம்மாவுக்கு வந்து அதிக தொந்தரவுகள்லாம் வரும். நேர் ஏழாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். அவர் ராகு யார் என்றால் அப்பா, அப்பாவுடைய வம்சாவளி. ராகு கேதுவனுடைய பிடியில் கன்னிராசி இருக்கும்போது முன் ஜென்மத்தில் தந்தை வழியில் தாய் வழியில் செய்து வந்த கர்மாவை வந்து கன்னிராசி என்பவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தற்போது வந்து மனக்குழப்பத்தில் தற்போது இருப்பீர்கள். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சியாகிறார். உலக ஞானம் அனைத்தும் அறிந்து கொள்வீர்கள். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மனம் போன போக்கிலே கால் போயிட்டுருக்கூடாது.
நீங்கள் வந்து நிதானமாக அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் வயதில் பெரியோர்களிடம் நீங்கள் வந்து மதிப்பு மரியாதை நடந்து கொள்ள வேண்டும். வாடா போடா அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. ஜென்ம ராசியிலே கேது வரும்போது, ஜென்ம நட்சத்திர பாதத்தை கடக்கும்போது எதையோ ஒன்று இழந்ததை போல் மனம் வந்து ஒரே குழப்பமாக இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பாக தான் இந்த கேது வந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பார். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்த இரண்டு மாத காலம் நிதானம் தேவை. கன்னி ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே இதுவரை பார்த்திங்கன்னா ஒரு நான்கரை மாத காலம் சூரிய நட்சத்திரத்திலும் சந்திரபகவானுடைய நட்சத்திரத்திலும் குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா சூரியன் வந்து விரையாதிபதி, சந்திரன் வந்து பாதகாதிபதி. பெரும்பாலும் மனதளவிலும் உடல் அளவிலும் கன்னி ராசி என்பதற்கு ஒரு தொந்தரவு தான். செவ்வாய் வந்து உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திற்கு அஷ்டமத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். குருபகவான் வந்து கன்னிராசிக்கு சுக கலத்தரக்காரகன். குருபகவானே உங்களுக்கு பாதகாதிபதி. பாக்கியத்திலே குருபகவான் செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது குருபகவான் வந்து பாக்கியங்களை கொடுத்தே தீர்வார். கோச்சாரத்திலே குருபகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் வரும்போது தேவைக்கு மீறிய பணம், மதிப்பு மரியாதை, நல்ல வேலை, தொழில் வளர்ச்சி, மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு வசதி வாய்ப்புகளை குருபகவான் வந்து உயர்த்தி தருவார். எல்லா ராசிக்காரர்களுமே குருபலன் வரும்போது அனுபவிக்கலாம். செவ்வாய் நட்சத்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் வந்து சுப மங்கள காரியங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட், நிலம், சொத்து, கட்டுமானத்துறை, மெடிக்கல், மருத்துவம், மண் நிலம் சார்ந்த தொழில் வேலை சிறப்படையும். கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் நட்சத்திரத்திலே குருபகவான் வரும்போது உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சிக்கல்லாம் நிவர்த்தி ஆகும். கொடுத்த பணம் திரும்ப வரும். யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பணம் மீண்டும் வரும். ஒம்பது நவகிரகங்களில் குருபகவான் வந்து பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், தங்க நகை ஆபரணத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு மனிதனுக்கு பெயர் மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடியவர், திருமணம் போன்ற சுப காரியங்களை செய்து வைக்கக்கூடியவர், புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர்.
ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்தில் வந்து சுப தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர் குரு பகவான். கோச்சாரத்திலே ஒரு ராசிக்கு குரு பலன் இருக்கும்போது அந்த ராசிக்காரர்கள் நல்ல வார்த்தைகளை பேசுவாங்க. சொன்ன சொல்லு கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவாங்க. இப்போ வந்து கன்னிராசி என்பதற்கு குரு பலன் இருக்கிறது. ஆவணி மாதம் மூன்றாம் தேதி முதல் செவ்வாய் நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெரும்பாலும் மன அழுத்தம் குறையும். தெளிந்த முடிவுடன் செயல்படுவீங்க. உங்கள் சிந்தனை செயல்பாடு திறமையாக இருக்க போகிறது. கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நிலபுல அசையா சொத்து சேர்க்கை உண்டு. பேர பிள்ளையும் தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து அப்படின்னு சொல்கிறதென்றால் சனி பகவான் கொடுக்கக்கூடிய யோகம். அது வந்து கன்னிராசிக்கு மிக பக்கபலமாக இருக்கிறது. ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து பகை, போட்டி, விரோதம், சண்டை கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள், பெற்றோர்களுக்குள், உடன் பிறந்தவர்களுக்குள், சொந்த பந்த உறவுகளுக்குள் விரோதமாக மனஸ்தாபமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போயிடும். ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் வேலை, அந்த வேலையில் நீங்கள் வந்து கடினமாக உழைத்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வேலையில் உங்களுக்கு உயர்வு உண்டு. பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. சம்பளம் கூடுதலாக வந்தால் தான், பணம் அதிகமாக வந்தால் தான், நமக்கு வந்து சேமிப்புகள் உயர்ந்தால் தான் வீடு மனை நிலம் வாங்க முடியும். கன்னிராசி அன்பர்கள், உழைப்பு ஒன்று தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிரியிடம் போட்டி போட்டுக்கிட்டு, கணவன் மனைவிக்குள் போட்டி போட்டுக்கிட்டு, உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் இப்படி வந்து சண்டை கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் தான் போவோம். அப்புறம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு உங்களை ஆட்கொண்டு விடும். நோய் நொடி தொந்தரவும் வந்துடும். மன குழப்பம் அதிகமாகிவிடும். கன்னிராசி அன்பர்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு செய்துவிடும். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, அதில் வந்து உங்கள் உழைப்பை காட்டுங்க. சனி பகவான் ஆறாவது மெட்டியிலே சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக சொத்து யோகம் உண்டு. உங்கள் சுய உழைப்பால், சுய சம்பாத்தியத்தால் நிலபுல சொத்து யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. இது வந்து அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய முயற்சிகளை மேம்படுத்துங்க. நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். வேலை, தொழில், வருமானத்திற்குண்டான வழியை கன்னிராசி அன்பர்கள் இப்போ வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். கொடுத்த பணம் திரும்ப வரும். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் முதல் தரமோ இரண்டாம் தரமோ திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆகும். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புண்டு. அஸ்த நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதம், உத்திர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் இவர்களுக்கெல்லாம் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த கேது வந்து பெயர்ச்சியாகும் வரை நீங்கள் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்த இரண்டு மாத காலம் நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் வந்து எதிர்த்து பேசாதீங்க. மனம் போன போக்கிலே கால் போயிட்டுருக்கக்கூடாது. நிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படுங்க. உலக ஞானம் அனைத்தும் அறிந்து கொள்ளலாம். கேது தான் வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்ட சக்தி கேது. அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சக்தி வந்து அடுத்த இரண்டு மாத காலம் கிடைக்கப் போகிறது. குரு ராகு கேது சனி கன்னி ராசி என்பதற்கு ஒரு நல்ல நிலையில் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகும்போது ஒரு நல்ல மாற்றங்களை காட்டுகிறது. கன்னி ராசி அன்பர்கள் முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பெரும்பாலும் சம்பாதிக்கலாம். நகை ஆபரணம் எடுக்கலாம். நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.